இப்போ ஆர்ட்டிபீஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத பற்றி ஒரு மிகப்பெரிய பயம் எழுந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் நல்லதாகவும் இருக்குது, ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா இப்போது அந்த டெர்மினேட்டர் ஜெனிசிஸ், அந்த ஐ ரோபோட் அந்த மாதிரி படங்கள்லாம் தானாகவே செயற்கை நுண்ணறிவு சிந்திக்க ஆரம்பிச்சதுன்னா மனித குலம் என்னாகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான பயங்களுக்கு நீங்கள் நீங்களாம் எக்ஸ்பர்ட்டு, நீங்கள் என்ன மாதிரியான ஒரு தீர்வுகளை சொல்லுவீங்க?
இப்போ எல்லாருமே சேர்ந்து ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ரெகுலேட் பண்ணுங்கிற ஒரு ஒரு கட்டாயத்தை கொண்டு வந்திருக்கான். நிச்சயமாக இன்னும் ஒரு இப்போ நம்மளோட டேட்டா ப்ரொடெக்ஷன் முதல்ல டேட்டாவில் ஆரம்பம். ஏன்னா இந்த ஒரு செயற்கை நுண்ணறிவை வேலை செய்யணும்னா அது முதல்ல படிக்கணும். அது படிக்கிறது வந்து டேட்டாலேருந்து தான். இந்த டேட்டா ப்ரொடெக்ஷன் ரூலில் ஆரம்பித்து இவங்களோட டிப்ளாய்மெண்ட், இது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு கருவி நம்ம அஹ், உண்டாக்கினோன்னா அது எப்படி எப்படி அது பயன்படுத்தலாம், அது என்ன விதமான இது பண்ணும், அதோட சர்டிஃபிகேஷன் எல்லாமே இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷனில் வரும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும்னா, இப்போ வந்து காரில் இப்போ எல் டூ டிரைவிங் வந்திருக்கு, L two semi autonomous driving. இப்போ காரில் அதுவே சில இதை பார்த்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். இப்போ ரோட்டில் போயின்னு இருக்கு, அது ஒரு ஸ்பீடை இதை பார்த்துடுச்சுன்னா, அந்த ஸ்பீடை கேமராவில் வச்சு அந்த ஸ்பீடு லிமிட்டை பார்த்துட்டுனா அந்த ஸ்பீடை குறைக்கும் அதுவே. அது அதை தாண்டி நீங்கள் போனால் அது உங்களுக்கு வார்னிங் கொடுக்கும். இது மாதிரியான சில இன்டெலிஜென்ஸை இப்போ காரில் கொண்டு வரோம். ஆனால் தான் semi autonomous driving, L two driving. இது மாதிரி வரத்தே கூட நம்ம வந்து அது ஒரு ஏஆர்ஏ, நம்ம ஆட்டோமோட்டிவ் இது அவங்க யார் சர்டிஃபை பண்ணுறாங்களோ அந்த வெஹிக்கிளை, அவங்க அதை தான் சர்டிஃபை பண்ணுறாங்க. ஒன்று ஒன்றுத்தையும் சர்டிஃபை பண்ணி தான் வரப்போகுது. ஸோ குறிப்பாக நமக்கு வந்து ஹம், இ- இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு வரத்தே இப்போவே இது இந்த இதில் ஒரு பயம் இருக்குது, இதனால வேலை லாஸுங்கிறது எனக்கு ஒரு பெரிய பயமாக எனக்கு தெரியல. ஏன்னா நிச்சயமாக இது புது விதமான வேலைகளை அது உருவாக்குங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். அது ரொம்ப நாளாக நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நம்ம செய்கிற வேலை, அது ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நம்ம பேங்க்கில் வந்து கேஷ் எண்ணிருந்தாங்க. ஒரு காலத்தில் பேங்க்கில் ப்ரொமோஷன் என்னென்னா, ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ கேஷை கரெக்டாக எண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ப்ரொமோஷன் க்ரைட்டீரியா வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு மனுஷன் செய்ய வேலையே இல்லை. இப்போ அது என்னாச்சுன்னா, இப்போ வந்து அது இந்த கவுண்டிங் மிஷின் வந்துடுது, அது ஒரு ஆட்டோமேஷன். அதனால் இப்போ அந்த கேஷியர் வந்து அவங்களுக்கு வேறு வேலை இருக்குது, அதுக்காக கேஷியர் இல்லை. இப்போ நீங்கள் ஸ்டேட் பேங்க் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எத்தனை எம்ப்ளாயி இருக்காங்க, இன்றைக்கி எவ்வளோ எம்ப்ளாயி இருக்காங்கன்னா டென் டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ் ஆயிருக்காங்க. ஆனால் கம்ப்யூட்டரைசேஷனும் ஆயிருக்கு. அதனால் அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, அவங்களோட அஹ், அவங்களோட type of work or type nature of work தான் மாறுமே தவிர வேலை இல்லாமல் ஆகாது. அது கொஞ்சம் ரீஸ்கில் அப்ஸ்கில் பண்ணிக்கணும், இவ்வளோ தான் அதுக்கு. பட் அதை தாண்டி இப்போ அந்த செயற்கை உன்- நுண்ணறிவுனால ஒரு ஹியூமன் லைஃபுக்கோ ஒரு என்விரான்மெண்ட்டுக்கோ சில பாதகங்கள் வருமா அப்படிங்கிற கேள்வி வர காலகட்டத்தில் ரெகுலேஷன்ஸை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா கண்ட்ரியும் இப்போ ரெகுலேஷன்ஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் இது ஒரு ரெகுலேட்டடாக தான் இருக்கும். இப்போ எந்த அளவுன்னு இப்போ வெப்பன் யூசேஜுக்கு ஒரு ரெகுலேஷன் இருக்கோ, கன்னா லைசன்ஸ் வாங்கணும் இது மாதிரி இருக்கும், இது மாதிரி பல டெக்னாலஜிஸுக்கு ஒரு லைசன்சிங் இது இருக்கும். அது மாதிரி இதுலேயும் ஒரு ரெகுலேஷன் நிச்சயமாக வரும். இப்போ ட்ரோன் ட்ரோன்ங்கிறதுக்கு ஒரு மாதிரி ஏஐக்கும் ஃபுல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாத உலகத்துக்கும் ஒரு நடுப்புறன்னு வச்சுக்கலாம். இப்போ ட்ரோனுக்கு ரெகுலேஷன்ஸ் இருக்குது. எப்படி நீங்கள் ட்ரோனை பறக்க விடலாம். இப்போ ட்ரோன் எப்படி வேணால் பறக்கலாம்னு சொன்னால், இப்போ இப்போ இந்த ஃப்ளைட் காரிடார், இப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃப்ளைட் போயின்னு இருக்கு. நாங்கள் ட்ரோனை ஒரு மூவாயிரம் அடி ஏற்றினேன்னா it will become risky. So அதுக்கு ரெகுலேஷன் இருக்குது, நம்மளால் பறக்க விட முடியாது. அதனால் இது மாதிரி ஒரு நிச்சயமாக இதுக்கு ஒரு ஒரு பவுண்ட்ரி இருக்கும். அந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் வேலை செய்யவும் விடுவாங்க. ஸோ இது ஒரு இன்டர்நேஷ்னல் ரெகுலேஷனாக நிச்சயமாக வரும். அது எப்படி வரப்போகிறது, அதுக்காக எவ்வளவு எவ்வளவு இன்வெஸ்ட், எவ்வளோ எவ்வளோ விதமான தாட் ப்ராசஸ் போகிறது, இது எப்படிலாம் அது மேனிஃபெஸ்ட் எடுக்கும், இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ். பட் எந்த எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அது ஹெல்த் டயக்னோசிஸில் இருக்கட்டும், ஹெல்த்தில் தான் முதல்ல ஏஐ வரப்போகிறது. ஒரு நல்ல டயக்னோசிஸோ அதோட ட்ரீட்மெண்ட் ப்ராசஸுக்கு தான் ஏஐ முதல்ல வருங்கிறது என்னோட ஒரு அபிப்பிராயம். அது மாதிரி வரத்தே எல்லா இடத்துலையுமே ஒரு விதமான கண்ட்ரோல் இருக்கும், அது கண்ட்ரோல் இல்லாமல் போகாது. அதனால் நீங்கள் இது ஒரு பெரிய பயமாக அதை நினச்சிக்க வேண்டாம். நிச்சயமாக இந்த டெக்னாலஜி மனுஷனுக்கு உபயோகமாக தான் இருக்குங்கிறது என்னோட நம்பிக்கை.